அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நேத்து இயக்குனர் அமீர் அவர்களுடைய பொண்ணுக்கு கல்யாணம் நடந்திருக்கு. முதல்ல நான் பார்த்தோன்னே நினச்சேன், ஏதோ ஒரு அ ஆண்களுடைய கல்லூரியில நடக்கிற ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நினச்சிட்டேன். ஏன்னா ம- ஆண்கள் மட்டும்தான் இருந்தாங்க. அப்புறம் ஸ்டேஜில் பார்த்தா அந்த மாப்பிள்ளை வந்து நல்லா அழகா தங்க கலரில் ட்ரெஸ் போட்டிருந்தாரு. ஸோ அப்போ தான் தெரிஞ்சது வேறு ஏதோ ஃபங்க்ஷன்னு. பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் ஆண்கள் மட்டும்தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோ பார்த்தோன்னே ஆண்கள் செல்லும் வழி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தது பாதையில். அப்போ பெண்கள் தனியாக இருப்பாங்க போல இருக்கு. ஏன்னா அந்த கல்யாண வீடியோவில் பெண்களை காமிக்கவே இல்லை. ஏன் பொண்ணையே காமிக்கல. ஏதோ இந்த ஆன்லைன் கோர்ஸ் பண்ணுற மாதிரி ஆன்லைன் திருமணம் போல இருக்கு. உண்மையிலே நான் சொல்கிறேன், இது வந்து நான் நான் வந்து பிஜேபி சப்போர்ட்டர் கிடையாது. இருந்தாலும் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு பிரித்து வைக்கிறத நான் என் வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது. என்னோட சொந்தக்காரர் ஒருத்தர் முஸ்லீம் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துட்டு பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரையுமே பார்க்காம வந்திருக்கிறாரு. அதாவது பிரியாணி மட்டும் சாப்பிட்டுட்டு வந்திருக்கிறாரு. அதை நான் கேட்டப்போ எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஆனால் நேற்று தான் பார்த்தேன் அந்த கல்யாணம் எப்படி நடக்கும்னு. இந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆண்கள் ஒரு பக்கம், பெண்கள் ஒரு பக்கம் உட்காந்து கல்யாணம் பண்ணுறதை நான் என் வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது. இதான் முதல் தடவை பார்க்குறேன். ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து ஒரு கல்யாணத்துக்கு வர்றோம், ஒரு பொது இடத்துல எதுவும் பிரச்சனையெல்லாம் நடக்காது. அப்போ நீங்கள் வந்து எப்போதுமே ஆண் பெண் ஒரே இடத்துல இருந்தால் பிரச்சனை வரும்ன்ற எண்ணத்தோடவே இருந்தால் இது எப்படி ஆகும்? எப்படி அப்புறம் ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க, எப்படி வந்து காலேஜில் படிக்கிறாங்க, கோ எஜுகேஷன் காலேஜில், ஸ்கூலில்? அதான் இவ்வளோ வளர்ந்த ஆண்கள் வளர்ந்த பெண்கள் வந்து ஒரு இடத்துல வந்து கல்யாணத்தை அட்டன் பண்ணால் பிரச்சனை வந்துருமா? இல்லை, இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் கூட மனசுக்கு ஏற்றுக்கவே முடியல. நான் வந்து ஆர்எஸ்எஸ் சப்போர்ட்டர் கிடையாது, பிஜேபி சப்போர்ட்டர் கிடையாது. நான் ஒரு சாதாரண ஒரு இந்துவாக நான் பார்க்குறேன். இந்த மாதிரி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இயக்குனர் சேரன் வந்து ஒரு க அவரோட பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சாரா இல்லையா? அப்போ இந்த மாதிரி உட்கார வச்சுருந்தாங்களா? கிடையாது. ஒரு கிறிஸ்டியன் கல்யாணத்தில் இது போல் நடக்கிறது கிடையாது. இல்லை, நீங்கள் பாருங்க, அமீர் வீட்டு திருமணம்னு போட்டால் அமீர் கான் வீட்டு கல்யாணம் வருது. அந்த அமீர் கானோட பொண்ணுக்கு கல்யாணம் கூட இந்த மாதிரி நடக்கல. அவங்க நல்லா எல்லாரையும் கூப்பிட்டு நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஏன் இவர் வந்து இந்த இயக்குனர் வெற்றிமாறன் இவங்கெல்லாம் வந்து பெரிய புரட்சியெல்லாம் பேசுகிறாங்கல்ல, புரட்சி இதை என்ன ஜாதி ஒழிப்பு அது இது நிறையா பேசுகிறீங்க. உங்களால் கூட இதை பேச முடியல தானே? அப்படியே வியப்பாக இருந்தாங்களா? என்னது வியப்பாக இருக்காங்க? அதில் பா அந்த சசிகுமார், இந்த சமுத்திரக்கனி இவங்கெல்லாம் உட்காந்துருக்க இடத்த பார்த்தா அதிர்ச்சியாக உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. வியப்பா இல்லை, நீங்கள் நல்லா வீடியோ நல்லா பாருங்க, அதிர்ச்சியாக உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. யார் முகத்துலயாவது சிரிப்பு இருக்கா ஒரு கல்யாணத்துக்கு போன மாதிரி? ஒரு அடல்ட்டு வந்து ஒரு பொது இடத்துல கல்யாணத்தை பார்க்குறப்போ எப்படி தப்பு நடக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? எப்போதுமே இந்த மாதிரி அப்படியே பயந்த மாதிரி இல்லை ஒரு க கவனமாக அப்படியெல்லாம் அங்கே பாருங்க, பிரியாணி பரிமாறுற இடத்துல கூட ஆண்கள் மட்டும்தான் இருக்காங்க. அதையும் தனித்தனியாக தான் இருக்கும் போல இருக்கு. இவங்க வந்து அமீர் கான் பின்பற்றுற அந்த மதத்தை சேர்ந்தவங்க தானா, இல்லை வேற ஏதாவது முஸ்லீம்களுக்குள்ளேயே வேறு பிரிவினரா? எனக்கு ஒன்றும் புரியல.
ஒரு இடத்துக்கு நம்ம போறோம். அ கணவன் இந்த பக்கம் போங்க, மனைவி இந்த பக்கம் போங்க அப்படின்னு சொன்னா நல்லா இருக்குமா? அப்ப இந்த பிள்ளைங்கள யார் கூட்டிட்டு போவாங்க? அம்மா கூட்டிட்டு போகணும். அப்ப இந்த இது என்ன எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆண் வந்து என்ன சொன்னாரு, மதம் மாறுனா கலாச்சாரம் மாறிடும் அப்படின்னு. அத நான் நான் சொன்னேன், இல்ல அப்படியெல்லாம் கிடையாது. மதம் வேற, கலாச்சாரம் வேற அப்படின்னு. ஆனா இப்ப இந்த ம இந்த திருமணத்த பார்க்குறப்போ எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஒரு பொது இடத்துல எப்படி பிரச்சனை வரும் சொல்லுங்க? தனித்தனியா உட்கார வச்சு அத நடத்தணும் அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு ஏ எப்படி தோணுது? அப்போ அ முஸ்லீம் ஆண்கள நம்ம திருமணத்துக்கு கூப்பிடுறோம்னு வச்சுக்கோங்க, நம்ம வேற ஒரு இடத்துக்கு. நீங்க எல்லாம் போயிட்டு உங்க கல்யாணத்துல மாரியே தனியா உட்காந்துக்கங்கன்னு சொல்ல முடியுமா? சொன்னா நல்லா இருக்குமா? ஏன்னா உங்க கல்யாணத்துக்கு நாங்க வர்றப்ப அப்படித்தானே தனியா உட்காந்துருக்கோம். அதனால நீங்க வந்து நீங்க முஸ்லீம்ஸுக்குன்னு ஒரு தனியா இடத்த ஒதுக்கி, ஆண்கள் தனியா, பெண்கள் தனியா உட்காருங்கன்னு சொல்ல முடியுமா? இப்ப ஏன் இந்த இந்த கிறிஸ்தவர்கள்ட்டையும், இந்துக்கள்ட்ட இருந்து இந்த விஷயத்த கத்துக்க மாட்டேன்றாங்க? வே வெளிநாடுகள்ல இருக்க முஸ்லீம்கள்லாம் இந்த மாரி பண்றதில்ல. எத்தனையோ நான் முஸ்லீம் கண்ட்ரீஸ் இருக்கு. அவங்கலாம் வந்து சாதாரணமா தான் இருக்காங்க. அமீர் ஏன் இந்த மா இது போல பண்றாரு? அப்புறம் அமீர் வந்து சினிமாவுல அ புரட்சி, அது இது, பெண் உரிமை இதெல்லாம் பேசக்கூடாது. ரெண்டாவது அ அந்த கல்யாணத்துக்கு சீமானும் போயிருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர். நீங்க வந்து பார்லிமெண்ட் சீட்டுக்கு நாற்பது சீட்ல இருபது, இருபது ஆண், பெண் குடுத்தேன்னு சொல்றது வந்து கேட்கிறப்போ எரிச்சலா இருக்கு. எலக்ஷன்ல சீட்டு குடுக்கறது வந்து நீங்க வந்து பெருந்தன்மைன்னு நெனைக்கிறீங்க. ஒரு கல்யாணத்துல போயிட்டு இப்படி ஆண் பகுதி, பெண் பகுதின்னு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட அ கஷ்டமா இல்ல? யாரையுமே அதாவது பெ ஆண், பெண் ரெண்டு பேருமே நம்ப நம்பிக்கை இல்லாம ரெண்டு பேரும் தனித்தனியா உட்கார வைக்கிறது. நீங்கலாம் எப்படி நீங்க அரசியல்ல கொண்டு போக போறீங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு நாம் தமிழர் கட்சி மேல இருக்கிற நம்பிக்கையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. என்ன கல்யாணத்துல என்ன பண்ணிட போறாங்க? இப்படியே நடந்து போறப்ப லேசா ஷோல்டர் உரசுமா? என்ன உலகத்துல பெண்களே கிடையாது. இவங்களோட பெண்கள் வந்து ஏதோ அதிசயம் மாதிரி. கேரளாவுல போய் பாருங்க எவ்வளோ பொண்ணுங்க அழகா இருக்கு. ரஷ்யால போய் பாருங்க. உலகத்துல எவ்வளோ அழகான பொண்ணுங்களா இருக்காங்க. அப்படி பாதுகாக்கிறாங்களாம். ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு, பெண்கள் வைரத்தைப் போல பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். நான் கேட்டேன், யாரிடமிருந்து பாதுகாக்க வேண்டும்? கொஞ்சமாவது மனுஷங்கள நம்புங்க. அப்புறம் எப்படி இதெல்லாம் பார்க்குறப்ப எப்படி மக்கள் வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணாம இருப்பாங்க? சும்மா என்ன என்ன மாதிரி சாதாரண ஆளுங்க கூட கொஞ்சம் கொஞ்சமா பிஜேபி சப்போர்ட்டரா மாறிடுவாங்க. அதே பொது இடத்துல ஒரு நாகரிகத்தை கடைபிடிக்கணும். நீங்கெல்லாம் வந்து அமீர், டைரக்டர் அமீர் வந்து பொது விஷயத்துல எல்லாம் வந்து தலையிட்டு பேசக்கூடாது. உங்க உங்க கல்யாணத்துக்கு வர்ற ஆண் பெண்களை நீங்க நம்பல. நீங்க வந்து மத்தவங்களுக்கு அ- அறிவுரை சொல்லக்கூடாது. புரியுதா?
இத பார்க்குறப்போ நான் இது போல என் வாழ்க்கையில ஒரு கல்யாணத்தையும் பார்த்ததில்ல, இத்தனை வயசு வரைக்கும். ஆண்கள் செல்லும் பகுதின்ற அந்த போர்டை பார்த்தோன்னே எப்படி வயிறு சுரீர்னு இருந்தது. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா எதுக்கு அவங்களெல்லாம் கூப்பிடுறீங்க? என்னெல்லாம் இந்த மாதிரி கல்யாணத்துக்கு கூப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வாசப்படியிலிருந்தே நான் அப்படியே கிளம்பிடுவேன். நன்றி, வணக்கம்.